Hi friends, welcome to Gobeesh Srinisha channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கள்ளிக்காட்டு இதிகாசம், எழுதியவர் பெயர் வைரமுத்து அவர்கள். ஸோ இதில் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸில் ஒவ்வொன்றா வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு ஷார்ட்ஸாக வந்து மேக் பண்ண போகிறோம். இப்போ வந்து இந்த புக்கில் ஸ்டார்டிங் பேஜ், ஃபஸ்ட்டு பேஜில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு கதை பார்க்கலாம். வாங்க போகலாம். அது வேறு உலகம். பூமி பரப்பில் இன்னொரு கிரகம். மேகங்களால் நிராகரிக்கப்பட்டு இயற்கையால் சபிக்கப்பட்டு கடக்கும்போது தேவதைகள் கண்மூடிக்கொள்ளும் வறண்ட நிலம். அதாவது என்ன அப்படின்னா, நம்மளோட பூமின்றது எல்லா செல்வ வளங்களும் வந்து நிறைந்தது. ஆனால் பூமி பரப்பில் இருந்து இன்னொரு கிரகமாக தெரியக்கூடிய ஒரு வேறு உலகத்தை பற்றி தான் வந்து இந்த கதையில் எழுதியிருக்கிறாரு கவிஞர் வைரமுத்து அவர்கள். அது எப்படி அப்படின்னா, மழையே பெய்யாமல் இயற்கையால் சபிக்கப்பட்டு தேவதைகள் கூட திரும்பி பார்க்காத ஒரு இடம் தான் அந்த இடம். அதில் இத்தனை வகை செடிகள்லாம் முளைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கருவேல மரம், பொத்தக்களி, இந்த மாதிரி நிறைய செடிகள்லாம் வந்து அங்கே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததில் பார்க்கலாம்.